அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். மிக ஆழமான பொருளாதார படுகொலியில் நாடு விழுந்தது. இதனால் நாங்கள் எல்லா பக்கங்களிலிருந்தும் நெருக்கடிகளுக்குள்ளானோம். இந்த நெருக்கடியிலிருந்து யாரும் வெளியேற முடியாது என்ற நிலை ஏற்பட்ட போதும் இந்த நிலைமையை சீர் செய்ய அரசாங்கம் முடிவு செய்தது என நிதிராயாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். இதனால் தற்போது வங்கி வட்டி வீதங்கள் குறைக்கப்பட்டன. ஆனால் ஒரேயடியாக குறைக்க முடியாது என்று வணிக வங்கிகள் கூறுகின்றன. காரணம், திரட்டப்பட்ட வட்டியை வைப்புத் தொகைக்கு செலுத்த வேண்டும். அது உண்மையும் கூட. எனவே சிறிய மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தங்கள் மூலதன தேவைகளை எட்டு சதவீதம் அளவில் பூர்த்தி செய்ய ஆசிய விருத்தி வங்கியில் கடன் பெற அனுமதிக்கும் திட்டம் உள்ளது. இவற்றை படிப்படியாக நாம் முன்னெடுத்து செல்வோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார சபை தமது ஊழியர்களுக்கான புதிய சம்பள அமைப்பு, செயல்திறன் அடிப்படையிலான ஊக்குவிப்பு முறை மற்றும் பதவியுயர்வு செயல்முறையை எதிர்வரும் வாரங்களில் அறிமுகப்படுத்த உள்ளது. இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்களுடன் அண்மையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இதுகுறித்து கலந்துரையாடப்பட்டதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படும் ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு தற்போது அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தாறாயிரத்துக்கும் அதிகமான பணியாளர்களின் எண்ணிக்கையை திருத்துவது ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீர்திருத்தங்களின் கட்டமைப்பு, பல்வேறு பணிகளை செயல்படுத்துவதற்கான காலக்கெடு, வாரிசு நிறுவனங்களுக்கான நியமனங்கள், மனிதவள மேலாண்மை, சம்பள கட்டமைப்புகள், கொள்கை மற்றும் நிர்வாக முடிவுகள் குறித்தும் விவாதங்கள் நடைபெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பொது போக்குவரத்து சேவைகளை அத்தியாவசிய சேவையாக மாற்றும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அறுபத்தி ஓராம் இலக்க அத்தியாவசிய பொதுச்சேவை சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி செயலாளரினால் மேற்படி வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்திற்காக வீதிகள், பாலங்கள் மற்றும் தொடருந்து வீதிகள், தொடருந்துகள் போன்றவற்றின் மூலம் போக்குவரத்து சேவைகளை இலகுபடுத்துவதற்கும் பராமரிப்பதற்கும் உரிய வர்த்தமானி அத்தியாவசிய சேவையாக மாற்றப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக நகரத்தில் இதுவரை அறுபத்தி ஐந்து நிறுவனங்கள் தமது வர்த்தகத்தை பதிவு செய்துள்ளதாகவும் இந்த வருட இறுதிக்குள் அதனை நூறு நிறுவனங்களாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக உயரதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கொழும்பு துறைமுக நகரத்திற்கான வங்கி விதிமுறைகள் எதிர்வரும் ஜூலை இறுதிக்குள் தயாராகிவிடும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதுவரை பல்வேறு தனியார் நிறுவனங்கள் கொழும்பு துறைமுக நகரத்தில் தமது வர்த்தகங்களை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் எதிர்வரும் ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை அந்த நிறுவனம் உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரை முதன்மையாக சேவை நிறுவனங்கள், வணிக செயல்முறை, மூன்றாம் தரப்பு அவுட்சோர்சிங் நிறுவனங்கள், அறிவு செயலாக்க அவுட்சோர்சிங் நிறுவனங்கள், வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் என்பன மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுக நகர வர்த்தகத்தின் கீழ் பதிவு செய்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இன்று முதல் காலாவதியாக உள்ள இலங்கை கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. இதனை குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் கர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் நவம்பர் மாதம் முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கு வசதியாக நாளை முதல் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புதிய இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் அச்சிடுவதற்கு ஏலங்கள் கோரப்பட்ட பின்னர் ஒரு நிறுவனம் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் குடிவரவுத்துறையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை அணிந்து வந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்று காலை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கிராம் நிறையுடைய இருபத்தி நான்கு கிராம் தங்க நகைகளை குறித்த நபர் அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திராவுக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனைக்கு எதிராக பிணை மனு அடுத்த வாரத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தெமட்டகொடையில் கடையொன்றில் பணிபுரிந்து வந்த இளைஞரை கடத்தி சென்று சட்டவிரோதமாக தடுத்து வைத்த குற்றச்சாட்டில் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா மூன்று வருட கடூழிய சிறை தண்டனையை விதித்தார். இந்த நிலையில் இதற்கு எதிரான மேன்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்ய சட்டத்தரணிகள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த வழக்கு தொடர்பான பதினெட்டு குற்றச்சாட்டுகளின் பேரில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்குமே ஒக்டேன் நைன்டி டூ ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பதினோரு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒக்டேன் நைன்டி டூ ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் நைன்டி ஃபைவ் ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை நாற்பத்தி ஒரு ரூபாவினால் குறைக்கப்படவுள்ளது. ஒக்டேன் நைன்டி ஃபைவ் ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்படவுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருபத்தி ரெண்டு ரூபாவினால் குறைக்கப்படவுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்படவுள்ளது. ஏனைய எரிபொருள் விலைகளில் மாற்றமில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலாம் தேதி திங்கட்கிழமை முதல் பஸ் கட்டணம் ஐந்து சதவீதத்தால் குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாலும் அதனை நடைமுறைப்படுத்த முடியாது என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற எரிபொருள் விலை திருத்தத்தை கருத்தில் கொண்டு பஸ் கட்டணத்தை திருத்துவதற்கு போக்குவரத்து ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசிய பஸ் கட்டண கொள்கையின் பிரகாரம் முதலாம் தேதி திங்கட்கிழமை கட்டண திருத்தம் அறிவிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் ஷிஷி வெல்கம தெரிவித்துள்ளார். வருடாந்த பஸ் கட்டண திருத்தம் ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதம் முதலாம் தேதி அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் அதன்படி இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு நடைபெறும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அது குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் வீடொன்றில் இரத்த வெள்ளத்தில் கிடந்தவாறு நபரொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இச்சம்பவம் கடந்த இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கரடியனாறு மாவடிச்சேனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மதுபோதைக்கு அடிமையான ஒருவர் தனது வீட்டில் தனிமையில் இருந்தபோது வீட்டின் ஜன்னல் கண்ணாடியை கையால் ஓங்கி குத்தியதால் முழங்கைக்கும் புஜத்துக்கும் இடையிலான தசை பகுதியின் நாடி நரம்பு அறுந்து அதிகளவு குருதி வெளியேறி சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. இவர் போதைக்கு அடிமையாகி மனைவியுடன் முரண்பட்டமை தொடர்பாக பல தடவைகள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் இதன்போது தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட சடலம் பிரேத பரிசோதனை நிறைவடைந்த பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபரொருவரை கொலை செய்ய முயற்சித்த நபரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளார்கள். இச்சம்பவம் மகரகம பொதுச்சந்தைக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் மற்றொருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியதை அடுத்து விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் பெரும் பிரயத்தனப்பட்டு அவரை கைது செய்தனர். சந்தேக நபரிடமிருந்து சில போதை மாத்திரைகள் மற்றும் கூரிய ஆயுதம் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவர் மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பது வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்திக்குத்துக்கு இலக்கான நபர் களுபோவில வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிவேகமாக வந்த கார் ஒன்று மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் மீது மோதி அருகிலிருந்த வீட்டினுள் புகுந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக வீதியின் பொப்பிட்டியா நுழைவாயிலில் பொப்பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பரண அம்பலம் உஸ்வதக பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சுரேஷ் ரொசான் வயது நாற்பத்தி மூன்று என்பவரே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் வீடு பலத்த சேதமடைந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து தப்பிச் சென்றவர் வீதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளார்கள். வவுனியா கோவில் புதுக்குளம் ராணிமில் சந்தி பகுதியில் நேற்றிரவு குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த வவுனியா ஆட்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த லியோசியஸ் டெல்சன் என்பவர் வைத்தியசாலையில் ஊசி போடுவதற்கு பயந்து வைத்தியசாலையிலிருந்து விடுகை பெறாது தப்பி வீடு நோக்கி சென்றுள்ளார். இந்நிலையில் வவுனியா கோவில் புதுக்குளம் ராணிமில் சந்தியில் மரணமடைந்த நிலையில் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற போலீசார் குறித்த சடலத்தை மீட்டுள்ளார்கள். இதன்போது வைத்தியசாலையிலிருந்து தப்பிச் சென்றவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி நேற்று பயணித்து ஆரம்பித்த தொடருந்தின் சாரதி அளவுக்கு அதிகமாக மதுபானம் அருந்திவிட்டு அமைதியற்ற வகையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சாரதி கண்டி நகருக்கு அருகில் சுதுகம்பல என்ற இடத்தில் தொடருந்தை நிறுத்திவிட்டு இறங்கியோடிய போது பயணிகள் துரத்தி சென்று பிடித்துள்ளார்கள். இந்நிலையில் உதவி சாரதி மூலம் கண்டி தொடருந்து நிலையம் நோக்கி தொடருந்து பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து மதுபோதையில் இருந்த தொடருந்து சாரதியை தொடருந்து பாதுகாப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொடருந்து மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு கண்டியை வந்தடைய வேண்டும் என்ற நிலையில் மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு தொடருந்து நிலையத்தை வந்தடைந்ததாக பயணிகள் தெரிவித்துள்ளார்கள்.
ஓமந்தை விளாத்திக்குளம் பகுதியில் புதையல் தோண்டுவதற்கு முற்பட்ட பூசாரி உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். வவுனியா ஓமந்தை போலீசாருக்கு கிடைத்த விசேட தகவலை அடுத்து விளாத்திக்குளம் பகுதியில் இரவு விசேட கண்காணிப்பு நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்ட போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்போது கண்டி வீதியில் இருந்து வருகை தந்த பூசாரி மற்றும் வவுனியாவின் தவசிக்குளம், ஓமந்தை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நால்வருமாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த ஐந்து பேரையும் வவுனியா நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.